கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் அப்படியே நோட்டமிடுவாங்க, எல்லாரையும் கவனிப்பாங்க, யார் யார் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பார்கள். தொழுகை அல்லாத நேரத்தில் ஒரு தடவை மஸ்ஜிதுக்கு வர்றாங்க, எப்படிலாம் பண்படுத்தியிருக்கிறார்கள் என்று பாருங்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை அல்லாத நேரத்தில் மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. திர்மிதி ஷெரீஃபிலே வரக்கூடிய ஹதீஸ். ஒரு இளைஞர் உட்கார்ந்து தொழுதுகிட்டு சஜ்ஜா செஞ்சுட்டு அல்லாஹ்வோட துஆ செஞ்சு உட்கார்ந்துருக்கார். ஒரு வாலிபர், ஒரு ஷாப்பு. அவர் தொழுது முடிச்சு சலாம் கொடுத்த உடனே கூப்பிட்டாங்க. பள்ளிவாசல்ல பேசக்கூடாது இல்லையா? எப்படி அழகான முறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொல்லி கூப்பிடல பள்ளிவாசல்ல. அவர் திரும்பி பார்த்தார். அவர் வந்தார். இந்த நேரத்துல ஏன் உட்கார்ந்துகிட்டு இருக்க? தொழுகையுடைய நேரம் இல்லையாப்பா இது. தொழுகையுடைய நேரத்துல பர்லு தொழுகைக்கு தான் பள்ளிவாசலுக்கு வரணும். நபில் தொழுகை சுன்னத்தான தொழுலாம் வீட்டுல தொழுவணும். இங்க வந்து ஏன் வந்திருக்க? லுஹா தொழுவ வந்தியா? எதுக்கு வந்திருக்க பள்ளிவாசல்ல? வேலை பார்க்கிற நேரம், வேலை பார்க்கிற நேரத்துல இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்க கேட்டான். யாரும் சொல்லலாம், வேலை பார்க்கணும், நான் குடும்பஸ்தன், வேலை பார்த்தா தான் என் குடும்பத்தை நிர்வாகம் செய்ய முடியும், எனக்கு நிறைய கடன் இருக்கிறது, மனக்கவலை இருக்கிறது, ஆகவே ஒரு மனசா என்னால வேலை பார்க்க முடியல, கடன் சுமை என்னை தாக்குகிறது, மனக்கவலை எனக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, ஒரு மனதாக என்னால் வேலை பார்க்க முடியல, ஆகவேதான் அங்க வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். வந்து உட்கார்ந்துகிட்டு இருந்தா மட்டும் உன் கவலை போயிருமா? உனக்கு பணம் காசு வந்து கொட்டுமா? நான் ஒரு துவா சொல்லித்தரேன், அது ஓது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கைரி ரிஜால். ஓதிக்கிட்டு இரு, ஓடு. இந்த துவாவை ஓது, உன் கவலை, கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் போயிடும். நீங்க கவலை நீங்குவதற்கு ஓத வேண்டிய துவா என்ன நீ அடிங்க, அது வந்துடும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், கவலை துக்கத்திலிருந்து உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜிசி வல் கஸில், ஏலாமையில் இருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்து உன்னை கொண்டு காவல் தேடுறேன். சோம்பேறிகள் தான் அப்படி வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருப்பான், தேவையில்லாத நேரத்தில் பள்ளிவாசல்ல படுத்து கிடப்பான். வேலை பார்க்கிற நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வர்றவங்க உள்ள சோம்பேறி கூட்டம். இதா குதியத்தி சலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த், தொழுக முடிஞ்சிட்டா ஓடிருங்கிறான். வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை போய் தேடு, பள்ளிவாசல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்க கூடாது. சோம்பேறித்தனத்தில் இருந்தும் ஏலாமையில் இருந்தும் காவல் தேடுகிறேன். வஅஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புகுல், கோழைத்தனத்தில் இருந்தும் கஞ்சத்தனத்தில் இருந்தும் பாதுகாப்பு தேடுறேன். கஞ்சத்தனம் மிகப்பெரிய ஒரு வியாதி. ஐயு தாயின் அதுவும் மினல் புகழ். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள், கஞ்சத்தனத்தை விட வேற மிகப்பெரிய வியாதி என்னப்பா இருக்கிறது? கஞ்சத்தனம் உதவாது, தரித்திரியம். கோழைத்தனமும் உதவாது. கோழையாவும் இருக்கக்கூடாது, கஞ்சனாவும் இருக்கக்கூடாது, தயாளத்தன்மையோடு இருக்கணும். அஸ்ஸகியு ஹபீபுல்லா வலவுக்கான ஃபாசிகா. கொடைத்தன்மை உடையவன், தயாளத்தன்மை உடையவன், தான தர்மம் செய்கிறவன் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவன். அவன் என்ன ஏதாவது தப்பு தண்டாக்கள் செஞ்சாலும் சரிதான், அல்லாஹ் விரும்புறான் என்ற கொடைத்தன்மை என்பது அல்லாஹ்வுடைய சிபத்து. கொடைத்தன்மை உள்ளவன் அல்லாஹ்வுக்கு நேசன், பிரியன். ஏதாவது அவனை மீறி ஏதாவது தவறு நடந்தா கூட அல்லாஹ் மன்னிப்பான். அல் பகீலு அதுவுல்லா வலவுக்கான ஆபிதா. கஞ்சன் அல்லாஹ்வுக்கு எதிரி. அவன் முட்டி முட்டி தொழுதாலும் சரிதான், எவ்வளவு இபாதத்து செஞ்சாலும் சரிதான், கஞ்சனை அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே முடியாது. அல்லாஹ்வுக்கு எதிரிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தயாளத்தன்மையோடு இருக்கணும், தர்ம சிந்தனையோடு இருக்க வேண்டும். அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். வஅஊது பிக மின் கலபத்தி தைன் வ கஹ்ரி ரிஜால். கடன் சுமை என்னை அழுத்தி விடுவதிலிருந்தும் பிறருக்கு அடிமையாக முடங்கி கிடப்பதிலிருந்தும் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். இந்த துவாவை ஓது, ஓடு, வேலை பார்க்க போ, வச்சு விட்டா.